மனிதர்களில் சிலர் தம்மை தாமே உயர்ந்தவர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் மக்கள் மத்தியிலே அவர்கள் மக்களால் கேவலமாக பார்க்கப்படுவார்கள். இந்த ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது. இதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கவிதை ஊடாக ஒரு ஒப்பீட்டோடு சொல்லி காட்டுகிறார்கள். அக்பஹு ஷையுன் ஐயரல் மர்உ நப்சஹு ரஃபி அன். மோசமான ஒரு விஷயம் என்னவென்றால் ஒரு மனிதன் தன்னை உயர்ந்தவனாக எண்ணிக்கொள்வதும், வ இந்தல் ஆலமீன் வதிஉ, மக்கள் மத்தியிலே அதாவது பிறரிடத்திலே அவன் இழிவாக இருந்து கொண்டு தன்னை உயர்வாக நினைத்துக் கொள்வது, இதுதான் மோசமானது என்று கூறுகிறார்கள். தவாதே தக்குன் கண் நஜ்ம், நீ பணிவோடு நட, அப்படி நடந்தால் நீ நட்சத்திரம் போல் இருப்பாய். அந்த நட்சத்திரம் எப்படி என்றால் லாஹ லிநாதிரி அலா சஃபாத்தில் மாஇ வஹுவ ரஃபி, அதாவது கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியிலே மேலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தெரியும். பார்க்கிறவருக்கு அது கீழே தண்ணீர் தொட்டியில் தான் தெரியும், ஆனால் உண்மையிலே அது மேலே இருக்கிறது. நட்சத்திரங்கள் தண்ணீர் தொட்டியிலே தெரிந்தாலும் பார்வைக்கு கீழே தெரிந்தாலும் அது மேலே இருக்கிறது. நாம் பணிவோடு இருந்தால் நாம் பணிவா பணிந்து நடப்பது என்கிறது எங்களை உயர்த்தி காட்டும். நாங்கள் அதை அது தாழ்வாக நாம் நினைக்க வேண்டியதில்லை. வலா தக்குன் கத் துஹானி யஅலு பி நப்சிஹி அலா தபகாத்தில் ஜவ் வஹுவ வதீஉ. நீ புகை போல இருக்காதே. அந்த புகை என்னவென்று சொன்னால் அதாவது மேலே அதாவது மேலே அது பறந்து கொண்டிருக்கிறது, ஆகாயத்தில் அது இருக்கிறது, அது தன்னைத்தானே மேலே உயர்ந்து கொண்டு தான் செல்கிறது. வஹுவ வதீஉ, அது ப அது அது தாழ்ந்த ஒன்று, அப்படி நீ இருந்து விடாதே என்று சொல்வார். புகை தான் தன்னை உயர்த்தி கொண்டு காட்டி கொண்டிருக்கும், ஆனால் புகையினால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. நட்சத்திரம் அதாவது தண்ணீர் தொட்டியிலே நட்சத்திரம் தெரிவதனால் நட்சத்திரத்துக்கு எந்த தரமும் குறைந்து விடுவதும் கிடையாது. நீ பணிவோட இருந்தால் தண்ணீர் தொட்டியில் தெரியக்கூடிய நட்சத்திரம் போன்று இருப்பாய், உண்மையில் நீ உயர்ந்தவன் தான். தன்னைத்தானே உயர்வாக நினைத்துக் கொள்கிறவர்கள் மேலே பறந்து செல்கிற புகை போன்றவர்கள். மக்கள் மக்களுக்கு புகை வந்து விருப்பத்துக்குரியது கிடையாது. ஆக பணிவினூடாக உயர்வை பெறலாம். தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதுங்கிறது பிறரிடத்திலே எங்களுக்கு தாழ்மையை உண்டாக்கும் என்கிற ஒரு அடிப்படை அடிப்படையை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். இது எல்லா மட்டத்திலும் நாம் யோசிக்க வேண்டியது. இந்த மனி இன்றைய மக்களில் சிலர் தங்களை பணக்காரனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கஷ்டப்படுகிறார்கள். அந்த பணக்காரன் என்கிற இமேஜை வைத்துக் கொள்வதற்காக கடன்படுகிறார்கள்.
அடகு வைக்கிறார்கள். கடைசியிலே மாட்டிக்கொண்டு ஊரில் வாழ முடியாதுங்கிறது அளவுக்கு ஊர் விட்டு ஊர் ஓடுகிற நிலைக்கு ஆளாகிறார்கள். அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக வாழக்கூடிய வாழ்க்கை இது. இதே போன்று எல்லா விஷயத்திலும் தன்னை உயர்வாக காட்டிக்கொள்வதற்காக இல்லாத நிலையிலே முயற்சி செய்வது வீணா போகிற நிலை ஒன்று இருக்கிறது. அந்த நிலை இருக்கக்கூடாது. paniwu என்கிறது எங்களுக்கு உண்மையான உயர்வை தரும். அதாவது ஆணவம் என்கிறது, பெருமை என்கிறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு இழிவை தரும். இந்த ஒரு அடிப்படையை இமாம் அவர்களுடைய இந்த கூற்று சொல்லி காட்டுகிறது. இதனை நாம் எங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆணவம் கொள்ளாமல் பணிவாக நடந்து அந்த பணிவினூடாக நாம் நிச்சயமாக உயர்வை பெறலாம் என்கிற அடிப்படையை புரிந்து வாழ முயற்சிவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.